இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் பதினாறாம் அதிகாரம் நான்காம் வசனம் முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்க முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன். உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள். உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலமும் வருகிறது. தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால் தான் இவ்வாறு செய்வார்கள். இவை நிகழும் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு இவை பற்றி முன்பே சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்காகவே இவற்றை உங்களிடம் கூறினேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இயேசு கிறிஸ்து விண்ணகம் செல்லக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே இந்த நாட்களிலே அவர் தூய ஆவியை குறித்து, துணையாளரை குறித்து பேசியதை நாம் வாசிக்க கேட்கிறோம். இன்றைய நற்செய்தியிலே தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிற துணையாளர் வருவார் என்று சொல்லுகிறார். தூய ஆவியானவர் தந்தையிடமிருந்து வரக்கூடியவர். நாம் ஒவ்வொருவருக்கும் அவர் ஒரு துணையாளராய் இருக்கிறார். நமக்கு நல்லதை கற்றுக் கொடுப்பவராக இருக்கிறார்.
நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு உதவி செய்யக்கூடியவராயிருக்கிறார். இந்த தூய ஆவியானவர் நமக்கு துணையாளராயிருக்கிறார். திருமுழுக்கின் வழியாகவும் இன்னும் உறுதி பூசுதல் எனும் திரு அருள் சாதனத்தின் வழியாகவும் இந்த தூய ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோம். அவர் எப்பொழுதும் நமக்கு துணையாளராயிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ என் வீட்டில் குடும்ப தலைவர் இல்லை, தலைவி இல்லை, நான் தனிமையிலே இருக்கிறேன், நான் கைவிடப்பட்டிருக்கிறேன், எனக்கென்று யாரும் இல்லை என்று நீங்கள் ஒருவேளை நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு மிக தெளிவாய் சொல்லி இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக இன்று நமக்கு வெளிப்படுத்துகிறது. துணையாளராம் தூய ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். அந்த தூய ஆவியானவர் உங்கள் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். தூய ஆவியானவரே நமக்கு துணை. அவரே நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராய் இருக்கிறார். இந்த உலக மனிதர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கலாம், நாம் அவர்களை இழந்து போயிருக்கலாம், ஆனால் தூய ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தனிமையில் இல்லை, உங்களோடு துணையாளராம் தூய ஆவியானவர் இருக்கிறார். அவர் தந்தையிடமிருந்து வருகிறார், உண்மையை வெளிப்படுத்துகிறார். ஆமன்பிற்குரியவர்களே, எது உண்மை என்பதை நமக்கு கற்றுக் கொடுப்பவர், நமக்கு வெளிப்படுத்துபவர் இந்த தூய ஆவியானவர். இந்த தூய ஆவியானவரிடத்திலே நாம் ஜெபிக்கிற பொழுது, ஆவியானவரே எங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடும், எங்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தும். பல நேரங்களிலே நாம் இப்படி ஜெபிக்காமல் இந்த தூய ஆவியானவருடைய ஞானத்தை நாம் அனுபவிக்காமல் இருப்பதனால்தான் நாம் ஏமாந்து போய்விடுகிறோம். இன்று பாருங்கள், தான் பெற்றெடுத்த மகன் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு விஷம் வைத்து கொலை செய்யும்படியான ஒரு சுயநல உலகமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த குடும்பத்தில் உள்ளவர்களும் தங்களுடைய மகன்தானே என்று நம்பி அவர்களுக்காய் எல்லாவற்றையும் இழக்கிறார்கள். ஆனால் இந்த பிள்ளைகளை பாருங்கள், தங்களுடைய சுகத்திற்காக இந்த பெற்றோரையே குடும்பத்தில் உள்ளவர்களையே கொலை செய்யும்படியாய் இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு வகையான போலியான மகிழ்ச்சியிலே ஏமாந்து போகக்கூடிய ஒரு தலைமுறை, போலியானவற்றை நம்பக்கூடியவர்கள். இந்த குடும்பத்தில் உள்ளவர்களை இழந்துவிட்டு சிறையில் எதை அனுபவிக்கப் போகிறார்கள்?
ஆமன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாய் பல நேரங்களிலே சிறு சிறு இன்பங்களுக்காய் பெருமகிழ்ச்சியை இழந்து விடுகிறோம். நம்முடைய உறவுகளை இழந்து விடுகிறோம். துணையாளரே, தூய ஆவியானவரே, உண்மையை வெளிப்படுத்தக்கூடியவரே, எங்களுக்கு சரியானதை சொல்லித்தாரும், எங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியானதை உண்மையானதை கற்றுக்கொடும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அன்பிற்குரியவர்களே, பல வேளைகளிலே பெற்றோர்களாகிய நாமும் உண்மையை புரிந்து கொள்ளாமல் ஏமாந்து போய்விடுகிறோம். அதே போல நம்முடைய பிள்ளைகளும் ஏமாந்து போய்விடுகிறார்கள். எனவே தூய ஆவியானவர் துணையாளர் உங்களோடு இருக்கிறார். அவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தக்கூடியவராய் இருப்பார். அவர் நல்லதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவராய் இருப்பார். அவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துணையாளர் தூய ஆவியானவர் நம்மோடு இருக்கிற பொழுது எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும், என் அன்பிற்குரியவர்களே, எவ்வளவு பெரிய தோல்வி வந்தாலும் நாம் சோர்ந்து போக மாட்டோம். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக யூதர்கள் யாரெல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த யூதர்களெல்லாம் அவர்கள் அவ்வளவு நாளாக வழிபட்டு வந்த தொழுகை கூடத்திலிருந்து விரட்டப்படுகிறார்கள். இனி உங்களுக்கு இந்த தொழுகை கூடத்திலே இடமில்லை என்று. நாமும் இப்படியாக நம்முடைய குடும்பத்திலிருந்து, நம்முடைய வீட்டிலிருந்து, நாம் வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்து, நாம் வாழ்ந்திருக்கும், நாம் சார்ந்திருக்கும் சபையிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கலாம். நாம் உண்மைக்கு சான்று பகர்கிற பொழுது, துணையாளராம் தூய ஆவியானவருடைய பேச்சை கேட்கிற பொழுது, நாம் இப்படியாய் இந்த உலக மனிதர்களால் ஒதுக்கி வைக்கப்படலாம். சோர்ந்து போகாதீர்கள். ஆவியானவர் உங்களை சரியான பாதையில் வழி நடத்துவார். உங்களுக்கு தேவையான நலன்களை கொடுப்பார். இந்த உலகம் உங்களை வெறுத்தாலும் ஆண்டவர் உங்களை அன்பு செய்கிறார். ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. துணையாளராம் தூய ஆவியானவரை நான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளை பார்க்க செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட நீரே எங்களுக்கு உதவி செய், விரைந்து வாரும், எங்களோடு தங்கும்.
ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோம் என்று வாக்கு கொடுத்திருக்கிறோமோ அவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே ஆசீர்வதியும், நீரே ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே துணையாளராம் தூய ஆவியானவரை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்தும் இந்த வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் உண்மையை புரிந்து கொண்டு உண்மைக்கு சான்று பகரும்படியாய் செய்தருளும். நீர் எங்களுக்கு கொடுத்த வரங்களுக்காக கனிகளுக்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். இதோ நாங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கவும் ஞானத்தை நீர் எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. இதோ எங்களுடைய பிள்ளைகள் உம்முடைய அருளினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். குறிப்பாக இதோ தேர்வு எழுதி அதனுடைய முடிவுக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவருடைய திறமையை உழைப்பை நீர் ஆசீர்வதித்து வெற்றி கொடுப்பீராக. அவருடைய எதிர்காலம் வளமானதாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். நாங்கள் எந்த வேளையிலும் சோர்ந்து போகாதபடியாய் நீர் எங்களை தேற்றும் ஆண்டவரே. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. மன குழப்பங்களிலிருந்து, மன வேதனைகளிலிருந்து, சோர்வுகள் கவலைகளிலிருந்து ஆண்டவரே நீர் இந்த பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இதோ வாழ்க்கையை தொலைத்து விட்டு அழுது கொண்டு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாய் நம்பிக்கையோடு தைரியமாய் வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியான ஆற்றலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமணமாகியும் குழந்தை செல்வம் இல்லாமல் ஆண்டவரே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு தக்க காலத்திலே குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. இதோ திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டருளும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் எங்களை வழிநடத்துவீராக. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் அவர்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.